ஐயா உமை தேடி நாங்க வரணும், உந்தன் அருளனை என்னாலும் நாங்க பாடணும். தீராத வினை எல்லாம் தீர்த்து வைக்கணும், தீராத வினை எல்லாம் தீர்த்து வைக்கணும். இந்த தரணியில் உம்மாலே நாங்க வாழணும், இந்த தரணியில் உம்மாலே நாங்க வாழணும். ஐயா உமை தேடி நாங்க வரணும், உந்தன் அருள்தனை என்னாலும் நாங்க பாடணும். தெச்சணத்து பூமியில ஐந்து பதி கொண்டிருக்கும் தோப்புப்பதி ஐயாவே உம்மை பார்க்கணும். நாங்க வற்றாத செல்வம் பெற்று வாயார பாடுவத வைகுண்ட என்னாலும் நீர் கேட்கணும். நாங்க வற்றாத செல்வம் பெற்று வாயார பாடுவத வைகுண்ட என்னாலும் நீர் கேட்கணும். கொடிமரத்தை தொட்டுக்கிட்டு கொட்டால சுற்றி வந்து பணிவாக பள்ளியறை தாம் பார்க்கணும். அங்கு பல கோடி சூரியனின் அதிகாலை ஒளியாக பரிவோடு முகங்காட்டு உமை போற்றணும். அங்கே பல கோடி சூரியனின் அதிகாலை ஒளியாக பரிவோடு.